NPP அரசாங்கம் வந்த நாள்ல இருந்து ஒரு தேர்தல் திருவிழா தான் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. மேலே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கடந்த செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல், நவம்பர் மாதம் பொது தேர்தல், அதே மாதிரி இந்த வருட இறுதியில இல்ல அடுத்த வருட இறுதியில வந்து மாகாண சபை தேர்தல் வைக்கின்ற இந்த அரசாங்கம் வந்த நாளிலிருந்து தேர்தல் வைக்கிற செயற்பாடுகளை தான் செய்து கொண்டிருக்கின்றதே தவிர, தியாகங்கள், அவ்வளவு போராட்டங்கள், அவ்வளவு விடுதலைக்கான வேள்விகள் இந்த நடைபெற்ற மண்ணிலே வந்து இன்றைக்கு NPP என்ற தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு மாயைக்கிலே மாட்டுப்பட்டு மக்கள் அதிலிருந்து வெளியில வர முடியாத ஒரு செயற்பாட்டை இன்றைக்கு காணக்கூடிய இருக்கின்றது. தொடர்ந்தும் கட்சிகள் பிளவிட்டார்கள், எங்களுடைய தலைமைகள் பிளவிட்டது, தலைமைகள் ஒற்றுமையின்மை, தலைமைகள் எங்களை பிள்ளையா வழிநடத்தாத காரணத்துக்காக வந்து நாங்கள் ஒரு சிங்கள தேசிய கட்சியை நோக்கி போவது என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. சட்ட ரீதியாக எங்களை ஆக்கிரமிக்கின்ற செயற்பாட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதுவும் வந்து எங்களுடைய ஆக்களை வச்சு எங்களுடைய கையாலே எங்களுடைய கண்ணை தோண்டுகின்ற செயற்பாட்டை அவர்கள் செய்யல, அவர் நேரடியாக செய்யவில்லை.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்திருக்கின்றார் யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் மாணிக்கவாசகர் இளம்பிறையன் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். யாழ் மாவட்டம் என்பது தேர்தல் திருவிழாவினுடைய உச்சமாக இருக்கின்றது. ஆனால் அதே நேரம் அரசு பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றது. காணி விடுவிப்பாக இருக்கலாம், நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டிருந்த பாதைகள் திறப்பதாக இருக்கலாம். ஒரு பக்கம் அரசினுடைய மக்களுக்கான சேவைகளும் தொடர்கிறது. உங்களுடைய பார்வையில் தேர்தல் களம் எப்படி இருக்கின்றது?
என்னை பொறுத்தவரையிலே வந்து மக்கள் வந்து ஒரு ஏமாந்த ஒரு புதிய ஒரு நபர்களை கண்டவுடன் வந்து ஏமாந்து போற மாதிரி உண்மையில வந்து இந்த ஒரு தேர்தல் NPP அரசாங்கம் வந்த நாள்ல இருந்து ஒரு தேர்தல் திருவிழா தான் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. மேலே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கடந்த செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல், நவம்பர் மாதம் பொது தேர்தல், அதே மாதிரி இந்த வருட இறுதியில இல்ல அடுத்த வருட இறுதியில வந்து மாகாண சபை தேர்தல் வைக்கின்ற இந்த அரசாங்கம் வந்த நாளிலிருந்து தேர்தல் வைக்கிற செயற்பாடுகளை தான் செய்து கொண்டிருக்கின்றதே தவிர, அதே மாதிரி உண்மையில எங்களுக்கு ஒரு கவலையளிக்கிற விஷயம் என்ன சொன்னா, என்றுமே இல்லாத வகையில் உண்மையில எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து சிங்கள கட்சிகளுக்கோ இல்ல தேசிய கட்சிகளுக்கோ சப்போர்ட் பண்ணல என்று சொல்லி ஆதரவு அளிக்கிறேன்னு சொல்லி நாங்கள் ஒரு காலம் சொல்ல முடியாது. ஆனால் இதில் என்றும் இல்லாத வகையிலே கடந்த காலங்கள் ஒப்பிடும்போது NPP இன்றைக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு மாயைக்கில மக்கள் அகப்பட்டு அதன் பின்னாலே இன்று செல்கின்ற ஒரு நிகழ்வை, ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை தான் நாங்கள் இப்போது பார்க்கக்கூடிய இருக்கின்றது. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை இன்றைக்கு வடக்கு மாகாண மக்கள் இப்படியான செயற்பாடு, இப்படி ஒரு இப்படியான அட்டிடியூடுன்னு சொல்லுவோம், மனப்பாங்கு, இப்படியான ஒரு மனப்பாங்குடன் நடந்து கொள்வது வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை எமது இனத்துக்கு, எமது இனத்தினுடைய இருப்புக்கு மிக எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாட்டினை எங்களோட மக்கள் வந்து இங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். உண்மையிலே ஒரு கவலை அளிக்கின்ற விஷயம் வந்து இன்றைக்கு எவ்வளவோ இந்த மண்ணிலே தியாகங்கள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு விடுதலைக்கான வேள்விகள் இந்த நடைபெற்ற மண்ணிலே வந்து இன்றைக்கு NPP என்ற தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு மாயைக்கிலே மாட்டுப்பட்டு மக்கள் அதிலிருந்து வெளியில வர முடியாத ஒரு செயற்பாட்டை இன்றைக்கு காணக்கூடிய இருக்கின்றது. உண்மையில வந்து இதிலே கவலை அளிக்கிற விஷயம் சொன்னா சாதாரண மக்கள் மட்டுமல்ல, பாமர மக்கள் மட்டும் இல்ல, பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் கூட தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு மாயைக்குள்ள அகப்பட்டு இன்றைக்கு அவர்களை நம்பி இன்றைக்கு அவர்களுடைய வேலையிலே மாட்டுப்பட்டு இன்றைக்கு எங்களுடைய மக்களை ஒரு பிழையான வழியிலே, பிழையான நோக்கத்திலே எங்களுடைய தியாகங்களை, எங்களுடைய அர்ப்பணிப்புகளை, எங்களுடைய இருப்புகளை ஒரு சிதைக்கின்ற கொச்சப்படுத்துகின்ற செயற்பாடிலே இன்றைக்கு NPP அரசாங்கம் முழுவதும். அதுக்கு எங்களுடைய மக்களுக்கு இருக்கின்ற ஒரு சில சக்திகள் வந்து இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தது மேலே மன வேதனையான விடயம். மேலே நாங்கள் மேலே எங்களுடைய மக்கள் நாங்கள் பார்த்திருக்கோம் வந்து எங்களுடைய மக்கள் கடந்த காலங்களில் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து பல்வேறு அரசாங்கங்களை ஆதரித்த கட்சிகளை ஆதரித்தாலும் கூட, பொது தேர்தலிலே வந்து பல்வேறு கட்சிகளை ஆதரித்த தேசிய கட்சிகளை ஒரு சில கட்சிகளை ஆதரித்தாலும் கூட, தற்போதே மாறி NPP அரசாங்கம் மாறி என்ன காரணத்துக்காக இவர்கள் அந்த தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த மாயையிலே அந்த பிராண்ட் அந்த இயக்கத்துக்கு பின்னால் என்ன காரணத்துக்காக செல்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியாது இருக்கின்றது.
ஏன் அதனை நீங்கள் லேசாக புரிந்து கொள்ள முடியும் தானே?
ஒரு சில காரணம்
ஏன் அதனை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது?
இல்ல மக்கள் என்னத்துக்காக
நீண்ட அரசியல் வரலாற்று பார்வையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதனை ஏன் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது?
இல்ல எங்களுக்கு
குறிப்பாக நீங்கள் இப்போது இருக்கின்றீர்களோ இல்லையோ தெரியாது, உங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய அலங்கோலம்தான் இத்தனை அழிவுக்கும் காரணம் என்றுதானே அரசியல் விமர்சகர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள்.
நிச்சயமாக தமிழ் கட்சியினுடைய பலவீனங்கள், தமிழ் கட்சியுடைய ஒன்று கொண்டு முரண்பட்ட நிலைகள், மற்றது ஒவ்வொரு கட்சிகளுக்கு இடையில உட்கட்சி மோதல்கள், மற்றது கட்சியில் தமிழ் கட்சியில் இருக்கின்ற ஒற்றுமையின்மை வந்து ஒரு காரணமாக அமையலாம். ஏன்னா இந்த இன்றைக்கு கட்சிகள் மட்டும்தான் எங்களுடைய தியாகங்களை மதிக்கணும், எங்களுடைய தேச விடுதலை பற்றியான எண்ண கருத்துக்களை கொண்டு செல்லணும். அதுக்கு மேலான பணிகளை வந்து இந்த மக்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் வந்து அந்த எல்லாரும் இந்த அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை, எங்களுடைய தேச விடுதலைக்கான தேவைகளை வந்து எல்லோரும் தெரிஞ்சார்கள். கட்சிகள் மட்டும்தான் அதை செய்யணும் இல்லை. உண்மையிலே கட்சிகளும் வந்து பிழையான செயற்பாட்டில் அல்லது புரள்வான செயற்பாட்டில் அல்லது செயற்பாட்டில் இருந்தாலும் கூட மக்கள் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கணும் என்பதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். நாங்கள் வந்து கட்சியில் இன்றைக்கு வந்து புது புது வரலாம், எங்களுடைய தமிழ் மக்களை பிழையான முறையிலே வழிநடத்துவதற்காக தமிழ் கட்சிகளிலேயே சிலர் ஊடுருவி இருக்கலாம். அப்படி இருந்தும் கூட மக்கள் நாங்கள் தெளிவாக இருக்கணும். நாங்கள் உண்மையில வந்து எங்களுக்கு தெரியும் இந்த எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட பிரச்சனை, குடியேற்ற பிரச்சனைகள், எங்களுடைய படுகொலைகள், எங்களுடைய இனத்துக்கு எதிராக விதிக்கப்பட்ட படுகொலைகள், எங்களுக்கு இழைக்கப்படுகிற காணா போனவர்களுக்கு இன்று வரை எந்த ஒரு பதிலும் அளிக்கப்படாத சம்பந்தமா வந்து கட்சிகள் மட்டும்தான் குரல் கொடுக்கணும் வேண்டியில்லை, மக்களுக்கு அதிலும் பார்க்க பெரிய கடமை மக்களுக்கு. மக்கள் வந்து என்னுடைய என்ன சொன்னா மக்கள் எந்த காரணத்தும் தடம் பொருளக்கூடாது. கட்சிகள் தடம் பொருளாம். கட்சிகள் வந்து இன்றைக்கு ஒரு ஆள் ஆதரிப்பார்கள், நாளைக்கு இன்னொரு ஆதரிப்பார்கள். அந்த கட்சிகள் இன்றைக்கு ஒரு கட்சியிலே தேர்தல் கேட்கிறார்கள், நாளைக்கு இன்னொரு கட்சியிலே தேர்தல் கேட்கிறார்கள். ஆனால் மக்கள் வந்து ஒரு நிரந்தரமான நிலையான ஒரு கொள்கையிலே பயணிக்க வேண்டும் என்பதால் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஆனா இருந்த கூட நாங்கள் ஒரு சிலர் கூடலாம். நானும் ஆரம்பத்திலே தான் நினைத்தேன், எங்களுடைய கட்சியில் இருக்கிற முரண்பாடுகள், கட்சிகளினுடைய பிழையான செயற்பாடுகள், கட்சிகளுடைய விலை போகின்ற செயற்பாடு காரணமாக மக்கள் ஆத்திரமடைந்து இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அந்த செயற்பாடுகளுக்கு அவர்கள் ஒரு ஜனாதிபதி தேர்தல் ஆதரித்தார்கள், பொது தேர்தல் ஆதரித்தார்கள். ஆனால் தொடர்ந்தும் கட்சிகள் பிளவிட்டார்கள், எங்களுடைய தலைமைகள் பிளவிட்டது, தலைமைகள் ஒற்றுமையின்மை, தலைமைகள் எங்களை பிழையா வழிநடத்தாத காரணத்துக்காக வந்து நாங்கள் ஒரு சிங்கள தேசிய கட்சியை நோக்கி போவது என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். இது இப்ப இது நாங்கள் வந்து கட்சியில இருக்கிற ஒரு சிலரை பழி வாங்கணும் என்றதுக்காக வந்து நாங்கள் போய் நின்று அவர்களுடன் கைகோர்த்து நிற்பது என்பது அல்லது அவர்களை ஆதரித்து என்பது ஒரு பிழையான செயற்பாடு. உண்மையிலே அதே வந்து எவ்வளவு தூரம் இந்த எங்களுடைய மக்கள் வந்து எவ்வளவு காலத்துக்கு பிறகு உணர்கிறாரோ தெரியவில்லை. ஆனால் அந்த அந்த என்பிபி என்ற ஒரு அலையிலே வந்து அடுத்து செல்ல முற்படுவது அல்லது அந்த அலை வந்து எங்களுடைய மக்களை கொண்டு செல்வது, அதிலிருந்து அவர்கள் விடுபடாமல் அதனுடன் சேர்ந்து பயணிக்க முற்படுவது என்பது நிச்சயமாக எங்களுடைய இனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடை நிச்சயமாக ஏற்படுத்தும். தொடர்ந்தும் என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலிலே மக்கள் வந்து மீண்டும் தமிழ் தேசியத்தை, நான் அன்றைக்கு இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே நான் சொன்னேன், தமிழ் தேசியத்தை ஆதரிக்க வேண்டிய கடப்பாடு. இன்றைக்கு தமிழ் தேசியத்தை விட்டு அல்லது தமிழ் தேசிய பாதையை விட்டு தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டவர்களை தலைவர்கள் என்று சொல்கின்றவர்கள் அதை விலத்தி நடக்கலாம். ஆனால் மக்களாகிய நாங்கள் வந்து உண்மையில் அதிலிருந்து விலத்த முடியாது. உண்மையிலே எங்களுடைய தியாகங்கள், எங்களுடைய படுகொலைகளை
ஆனால் அடிப்படையில் நீங்கள் தொடர்ச்சியாக கடந்த ஜனாதிபதி தேர்தலிலேயே இன்று பதறுகின்ற அல்லது அச்சத்தோடு இருக்கின்ற தமிழ் கட்சிகள் ஒரு பிழை செய்ததாக ஒரு அர்த்தம் இருக்கின்றது அல்லவா? ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் தேசியத்தின் திரட்சி என்கின்ற அடிப்படையிலும் தென்னிலங்கைக்கு தமிழ் மக்களின் எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது அதனை ஒரு முறையான புள்ளியில் அணுக தவறியதன் அல்லது அதனை வீண் விமர்சனம் செய்ததனுடைய விளைவுகளை தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக மூன்றாவது முறையும் அனுபவிக்கப் போகின்றதா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது அல்லவா தமிழ் கட்சிகள்?
என்னை பொறுத்தவரை வந்து உண்மையில வந்து கடந்த காலங்களில் நாங்க வந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளர் வந்து எங்கட மத்தியில வந்து இல்ல ஒரு ஏகோபித்த வகையிலே கடந்த காலங்களில் இறங்காதன் காரணமாக, ஜனாதிபதி தேர்தல் இறங்காதன் காரணமாக எங்களுக்கு சாதகமான ஒரு தென்பகுதி தலைமை உருவாக்குவதன் காரணமாக நாங்கள் தமிழ் சிங்களத்தை தேசிய தலைமைகளை நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரித்தோம். அதுவும் கூட உண்மையிலே என்ன பொறுத்தவரை ஒரு வரலாற்று தவறாகத்தான் இருக்கு. உண்மையிலே எதிர்காலத்திலே எங்களுடைய இனம் வந்து அந்த வரலாற்று தவறு விட்டதாக நிச்சயமாக சுட்டி காட்டுவார்கள். இப்ப எப்பயும் சுட்டி காட்டுகிறார். கடந்த காலங்களில் நாங்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய சாவுகளுக்கு காரணமான நாங்கள் சரத் பொன்சேகாவை ஆதரிச்சுக்கணும். அதே போல வந்து நாங்கள் வந்து மைத்ரிபால, ரணில் விக்ரமசிங்க எல்லோரும் எங்களுடைய இனத்துக்கு துரோகம் வைத்து நாங்கள் ஆதரிக்கின்றோம். இருந்த போதும் கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து நாங்கள் வந்து ஒரு பொது வேட்பாளரை எங்களுடைய தமிழ் சமூகம் வந்து அவரை பொது வேட்பாளர் திரு அரியநேந்திரன் அவர்களை இறக்கிய போதிலும் கூட எங்களுடைய கட்சிகள், முக்கியமாக எங்களுடைய பிரதான கட்சியா இருக்கின்ற தமிழரசு கட்சி வந்து அதனை ஆதரிக்க தவறியமை இருந்த போதிலும் கூட தமிழரசு கட்சியினுடைய வேண்டுகோள்களை நிராகரித்து எங்களுடைய மக்கள், எங்களுக்கு தெரியும் யாழ் மாவட்ட தேர்தல் மாவட்டத்திலே வந்து அதிகப்படியான வாக்கினை பெற்றது வந்து
என்று கிட்டத்தட்ட அரியநேந்திரன் அவர்கள் ஒரு துரோகி போன்றும் சமூகத்தால் வெறுக்கத்தக்கவர் போன்றும் என்று அவர் ஒரு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை இந்த தமிழ் கட்சிகள் ஏற்படுத்தி இருக்கின்றன அல்லவா?
நிச்சயமாக என்ன உண்மையிலே என்னுடைய ஒரு கவலைன்னு சொன்னா, தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டு தமிழ் தேசியத்தை வரிந்து தமிழ் தேசிய முன்னிறுத்தி தேர்தல் கேட்டவர் வந்து துரோகியாக்கப்பட்டார். காரணம் சிங்கள தேசியத்தை ஆதரிக்காதன் காரணமாக அவர் துரோகியாக்கப்பட்டார். நீங்க உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று தவறு. உண்மையிலே இப்ப அவரை
இளம்பிறையன் அவர்களே, இது கூடுதலாக ஆழமாக பார்க்க வேண்டிய பகுதி. நீங்கள் குறிப்பிடுவது போன்றுதான் இப்போது நீங்கள் கூறியது போன்று முறையான அல்லது காலத்தின் கடமையை தமிழ் கட்சிகள் செய்ய தவறியதனுடைய பலாபலன்கள் இன்னும் பல ஆண்டுகளில் அழிவு பாதைக்கு வழிகோலும் அல்லவா?
நிச்சயமாக நிச்சயமாக என்ன பொறுத்த அதை நான் மக்களிடம் வந்து உண்மையிலே நான் மக்களிடம் விடுகின்ற அவசரமான வேண்டுகோள், நீங்கள் தமிழ் கட்சிகள் அல்லது தங்களை வழிநடத்தியவர்கள் தடம் மாறலாம், நீங்கள் தடம் மாறக்கூடாது என்பதால் உண்மையிலே இப்ப நான் உண்மையிலே அவசரமாக எங்களுடைய மக்களுக்கு விடுகிற வேண்டுகோள். தமிழ் காலத்தை காலம் எங்களை வழிநடத்தியவர்கள் தமிழ் கட்சிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் காலத்தை காலம் சிங்கள தேசத்தை அல்லது சிங்கள தேசியத்தை சிங்கள தலைவர்களை ஆதரித்த வரலாறு இருக்கின்றது. அவர்கள் தடமாற போகலாம், அவர்கள் இன்று இருக்கின்ற தமிழ் தேசிய தலைமைகள் அல்லது தமிழ் கட்சிகள் நாளை இல்லாது போகலாம். ஆனால் நாங்கள் மக்களாகிய நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதால் என்னுடைய ஒரு வேண்டுகோள். மக்களாகி நாங்கள் வந்து நாங்கள் தமிழ் கட்சிகளை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல தமிழ் கட்சிகளுக்கு ஒரு சில தலைமைகளை பழி வாங்கணும் என்பதற்காக நாங்கள் சிங்கள தேசியத்தை வரிந்து கட்டிக்கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியை அல்லது ஐக்கிய தேசிய கட்சி அல்லது sri lanka பெரமுன கட்சிகளை ஆதரிக்க முன்வருவது என்பது வந்து உண்மையிலே வந்து நாங்களே எங்களுக்கு புதைகுழி தோண்டுவதற்கு சமனாகும் என நான் நினைக்கிறேன். உண்மையிலே நான் மக்கள் தெளிவடைய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு அவா. மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும். உங்களுக்கு எங்களுக்கு கடந்த 40-50 வருட வரலாறுகளை, தியாகங்களை, போராட்டங்களை நேரடியாக பார்த்த மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. மக்கள் தெளிவாக, தமிழ் தலைமையில் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஒரு சில நடவடிக்கைகள் ஒரு சில பிழையான வழிநடத்தல் காரணமாக தடமாறி இருக்கலாம். ஆனால் உண்மையிலே நாங்கள் மக்களை தான் நான் நம்புறேன். உண்மையிலே எங்களுடைய கட்சிகளை அல்ல, மக்களை நம்புறேன். மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் மக்கள் உங்களுடைய தியாகங்கள், உங்களுடைய தேச விடுதலையை, நீங்கள் தேச விடுதலைக்காக மிகப்பெரிய அர்ப்பணிப்புகளை உங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் செய்தவர்கள். ஆகவே நீங்கள் எந்த காரணம் கொண்டு எங்களுடைய தமிழ் தேசியத்தை விட்டு நாங்கள் அதனை அடைவதிலே பின்னடைவுகளை சந்திக்க, தமிழ் தேசியத்தை அடைவதிலே தோல்விகளை சந்திச்சுக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டு நாங்கள் அந்த பாதையிலிருந்து விலகி செல்வதோ அல்லது தடம் மாறுவதோ அல்லது அந்த பாதையை அது முற்றுமுழுதாக நிராகரிப்பது என்பது எதிர்காலத்திலே எங்களுடைய சந்ததிக்கு ஒரு படுகொலி தோண்டுவதற்கு சமனாகும். ஆகவே அன்பான மக்களை நான் உண்மையில மக்களை வினயமாக வேண்டுகிறது, நீங்கள் தெளிவாக தமிழ் தேசியம் தோற்கலாம், தமிழ் தேசியம் பின்னடைவை சந்திச்சிருக்கலாம், ஆனால் நாங்கள் அந்த வரலாற்றுகளை நாங்கள் தோற்கடிப்பதற்கு அனுமதிக்க கூடாது. உண்மையிலே வெட்கக்கேடான விஷயம், ஒரு சிங்கள தேசிய கட்சி யாழ்ப்பாண மண்ணில், அதுவும் யாழ்ப்பாண தமிழ் மக்களுடைய அரசியல் பூமியான யாழ்ப்பாண மண்ணிலே 3 சீட்டுகளை, மொத்தம் வடக்கு மாகாணத்திலே 5 சீட்டுகளை பெற்றிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வி. ஆகவே நான் உண்மை தெளிவாக மக்களை சொல்றேன், நீங்கள் வந்து ஒரு சிங்கள தேசியத்தை, ஒரு சிங்கள தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்து போட்டு ஒரு மாவீரர்களுக்காக விழா முற்படுவது அல்லது ஒரு முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவுகளை செய்வது என்பது எதிர்காலத்தில் அதை நீங்கள் விட்டு விடுவது நல்லது. உண்மையிலே நாங்கள் இப்படியான துரோகத்தனங்களை செய்த பின்னர் நாங்கள் போய் நின்று மாவீரருடைய நினைவுகளை நாங்கள் சுமக்கிறோம், நெஞ்சிலே சுமக்கிறோம், நினைவுகளை சுமக்கிறோம் போலித்தனமான முறையிலே நாங்கள் தமிழ் தேசிய தலைவர்கள் நடப்பது ஒன்று மக்களாகிய நாங்கள் நடக்கக்கூடாது. ஆகவே இந்த முறை தேர்தலில் வந்து மக்கள் நீங்கள் தெளிவாக நீங்கள் தமிழ் தேசியத்தை ஆதரித்து வாக்களி, நீங்கள் ஆதரிப்பவர்கள் சில தோல்வியை சந்திக்கலாம், அது வேறு விஷயம். வெற்றி அடைவர்களின் மட்டும்தான் வாக்களிக்கும் என்ற தேவைப்பாடு இல்லை. நாங்கள் எங்களுடைய உறுதியான நிலப்பாட்டை, உறுதியான தமிழ் தேசிய நிலப்பாட்டை ஏற்று இன்று நிறைய பேர் வந்து களத்திலே தமிழ் தேசியத்தை ஆதரிப்பவர் நிறைய கட்சிகள் இங்கே களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் வந்து உங்களுடைய தெரிவுகளை நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கள் அமைதியாக இருக்கணும். ஆகவே தமிழ் கட்சி தலைவர்களை நாங்கள் நிராகரிக்கணும் என்பதற்காக தொடர்ந்தும் உண்மையிலே உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய வேரூண்டல் என்பது நிச்சயமாக எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு பின்னடைவை எங்களுடைய தமிழ் தேசியம் தொடர்பான, தமிழ் அரசு தொடர்பான கோட்பாட்டை ஒரு சிதைக்கின்ற செயற்பாட்டை தான் அவர்கள் படிப்படியாக செய்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்குள்ளேயே எதிரிகளை உருவாக்குகிறார்கள். எங்களுக்குள்ளேயே இந்த தமிழ் தேசிய கோட்பாட்டை, தமிழ் தேசிய
ஆம், அது நீங்கள் கூறுகின்ற அந்த காரணியோடு இன்று வடமாகாணத்திலே ஒரே 2 சம்பவங்கள் ஒரே நாளில் இடம்பெற்றிருக்கின்றன. யாழில் கிட்டத்தட்ட 40 மேற்பட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் யாழ் மாவட்டத்தில் 5940 ஏக்கர் காணிகள் சுவீகரிக்கப்படும் உரியவர்கள் அதனை உரிய காலத்திலே பெறவில்லை என்கின்ற ஒரு எச்சரிக்கை தொனியிலான ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதே போன்று முல்லைத்தீவு பகுதியிலே 1704 ஏக்கர் காணிகளும் இதே ஒரு சூழ்நிலையில் ஒரு சாதகமான, அதுவும் முன்னர் இடப்பட்ட ஒரு திகதியில் தான் இந்த வர்த்தமானி வெளியாகி இருக்கின்றது. இவற்றை பார்க்கின்ற போது இந்த வர்த்தமானியினுடைய நிலைப்பாடு, அதனுடைய அறிவிப்புகள், காணி விடுவிப்புகள், அதன் பின்னர் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கின்ற போது என்ன தோன்றுகிறது?
உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஆபத்து. உண்மையிலே புலம்பெயர் மக்கள் இதிலே வந்து தெளிவாக இருக்கணும். இது புதுசு இல்லை. இது வந்து ஏற்கனவே வந்து தீவிர பிரதேசம் ஆரம்பிக்கப்பட்டு நாங்கள் பிரதேச செயலர்கள் ஊடாக வேலணை பிரதேசங்கள் இருக்கின்ற அரச காணிகளை, அரசாங்கம் அந்த பெர்மிட் காணிகள் என்று சொல்லப்படுகிற காணிகளை சுவீகரிக்க முற்படும் போது நாங்கள் பலத்த எதிர்ப்புகளை நாங்கள் அங்கு இருக்கிற மக்கள் தீவக சிவில் சமூகத்தினர் வந்து தெரிவித்ததன் காரணமாக அது கைவிடப்பட்டது கடந்த கால அரசுடைய இறுதி காலகட்டத்தில். தற்போதும் கூட அந்த முயற்சிகள் வந்து தற்போதைய புதிய அரசினுடைய காலத்தில் அந்த முயற்சிகள் தீவு போதில் முக்கியமாக வந்து இவர்கள் ஆற்ற காணிகளை கண் வைக்கிறார்கள் என்று சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய காணிகள், அது உறுதி காணிகளா இருக்கலாம், பெர்மிட் காணிகளா, ஆரம்பத்திலே வழங்கப்பட்ட பெர்மிட் காணிகளாக உறுதி காணிகளா இருக்கலாம். உண்மையில வந்து இன்றைக்கு வந்து நிறைய காணிகள், நிறைய நிறைய உறுதி காணிகள் வந்து புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்ற மக்களுடைய காணிகள் வந்து இங்கே நிறைய காணிகள் இருக்கின்றது. வெளி வடக்கு பிரதேசங்களிலே, வடமராட்சி கிழக்கு பிரதேசங்களிலே, தீவக முக்கியமாக தீவக பிரதேசங்களிலே நிறைய காணிகள் வந்து மக்களுடைய பாவனைகள் இல்லாது அங்கே இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் வந்து திட்டமிட்ட வகையிலே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களுடைய காணிகளை சுவீகரிப்பதற்காக ஒரு வகையிலே வந்து புலம்பெயர் தேசத்து மக்களுடைய காணிகளை சுவீகரிப்பதன் மூலம் புலம்பெயர் தேசத்து மக்களை ஒரு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுவதை தடுக்கும் நோக்குடனும் இந்த செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம் என்பதால் என்னுடைய ஒரு அவதானிப்பு. உண்மையிலே இது வடமராட்சி கிழக்கு மட்டும் இல்லை, தீவிர பிரதேசங்களில் நிறைய இதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்றது, சிறு சிறு தொகையாக நடைபெற்றது, அது எதிர்ப்பு காரணமாக விடப்பட்டது. இன்றைக்கு அரசாங்கம் சுவீகரிக்க முற்படுகின்ற காணி ஏற்கனவே தனியாருக்கு சொந்தமான உறுதி காணிகளாக இருக்கின்றது, மற்றது அரசினாலே வழங்கப்பட்ட பெர்மிட் காணிகள் சொல்லப்படுற காணிகள். மக்கள் இல்லை என்ற காணி பெர்மிட் காணிகளை சுவீகரிக்கலாம் என்பது, அல்லது அந்த காணிகள் சுவீகரிக்கப்பட்டு யாருக்கு வழங்கப்படுகிறது என்பது பெரிய பிரச்சனை. இங்கே இருக்கிற காணிகள் அவர்கள் வழங்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லப்படவில்லை. அவர்கள் வந்து காணிகளை சுவீகரிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்திருக்கிறார். நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசிய மக்கள் சக்தி JVP கட்சியினுடைய இது வந்து எங்களுடைய தமிழீழ கோட்பாட்டை சிதைப்பதற்கான எங்களுடைய இன அடர்த்தியிலே மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் எங்களுடைய தமிழீழத்தை கோட்பாட்டை சிதைப்பதன் மூலம்தான் அந்த செயற்பாட்டை அரசாங்கம். இது வந்து ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்னால் வந்து வெளியோயா பிரதேசங்களை வடக்கு கிழக்கு பிரிப்பை மேற்கொள்வதற்காக வடக்கு கிழக்கு இணைகின்ற பிரதேசங்களை வெளியோயா பிரதேசங்களை சிங்கள குடியேற்றங்களை திட்டமிட்டு குடியேற்றதன் மூலம் எங்களுடைய தமிழ் தேசிய கோட்பாட்டை கோரிக்கையை சிதைப்பதற்கான ஒரு செயற்பாட்டை அவர்கள் மேற்கொண்டு அதை வெற்றி கண்டார். அதே போலதான் இப்போது படிப்படியாக இந்த நிச்சயமாக சிங்கள மக்களும் இதில் குடியேற சிங்கள கரையோர பிரதேசங்களில் வந்து சிங்கள மீனவ குடும்பங்கள் நிச்சயமாக குடியேறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே யாழ்ப்பாண பிரதேசம் வடக்கு மாகாண பிரதேசங்களுடைய சனத்தொகை பரம்பலை இனங்களுக்கான சனத்தொகை வீடாசாரத்தை மாற்றி அமைப்பதன் மூலம் இது வந்து இதுல வந்து உண்மையிலே நாங்க வந்து கிழக்கு உண்மையிலே பறிபோய்விட்டது. உண்மையிலே அந்த இனப்பரம்பல் மாற்றம் என்பது அங்கே ஏற்படுத்தப்பட்டு கிழக்கு உண்மையிலே பறிபோய்விட்டது. வடக்கு ஒன்றுதான் மேலே தமிழ் மக்களுடைய கைகளிலே இன்று இருக்கின்றது. அந்த பரம்பரையை மாற்றுவதன் மூலம் இவருடைய தமிழீழ கோட்பாட்டுகளை அல்லது தமிழ் வடக்குக்கான சுயநிர்ணய உரிமையை சமஷ்டி என்ற கோட்பாட்டை சிதைப்பதற்கான செயற்பாடுதான் இது அரசாங்கம் படிப்படியாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றது என்பதை இங்கே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்காக கதைக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு இது புரியாமல் இருப்பது என்பதும் மேலே ஒரு கவலை அளிக்கின்ற விஷயம். உண்மையிலே இதே அரசாங்கம் இப்போது அவர்களுடைய திட்டம் நீண்ட கால திட்டத்தான் அவர்கள் வந்து இந்த நாட்டை தாங்கள் தொடர்ந்து ஆளுவோம், தொடர்ந்து ஆளுறதுக்கான செயற்பாட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தங்களுக்கு இடைஞ்சலாக இந்த தமிழ் தேசிய கோட்பாடுகள் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகளை, கோரிக்கைகளை வலுவிழக்க செய்வதன் மூலம் வடக்கிலே தாங்கள் ஆதிக்கம் செலுத்தலாம் என்பதுதான் அவர்களுடைய அவா. இது சாதாரணமாக நாங்கள் கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் நிலப்பரப்பை அரசாங்கம் சுவீகரிப்பு என்பது சாதாரணமாக நாங்கள் எடுத்துவிட முடியாது. இதை ஒரு சிலர் விமர்சனம் செய்தார்கள், அரசாங்கம் எடுத்து காணியற்றவர்களுக்கு தானே வழங்கப்படுகிறார்கள். உண்மையில் அது இல்லை. உண்மையில் அரசாங்கம் சுவீகரிக்க முற்படுவது என்பது அந்த வெளியே
ஆனால் நீங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசிடம் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பார்க்கிறீர்கள். கடந்த அரசுகள் எல்லாம் சட்டத்துக்கு முரணாக செய்தார்கள். இப்போது இருக்கக்கூடிய அரசு அனைத்து ஆக்கிரமிப்புகளாக இருக்கலாம், அனைத்து அபகரிப்புகளையும் சட்ட ரீதியாக செய்கின்றது.
இல்லை, அதான் அவர்கள் வந்து உண்மையில வந்து தங்களுடைய ஒரு நிரந்தரமான ஆட்சியை ஏற்படுத்துவதற்கான சட்ட மாற்றங்களை, முறை மாற்றங்களை, சட்ட ஆட்சிகளை அவர்கள் படிப்படியாக கொண்டு வந்திருக்கின்றார். உண்மையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தினுடைய உண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கு அடுத்ததாக எங்களுடைய தமிழ் தேசிய தமிழ் மக்களுடைய பூமி என்று சொல்லப்படுற கிழக்கு பூமியிலே மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்திலே வந்து அந்த பேரவை உறுப்பினர்களை 7 சிங்கள உறுப்பினர்களை போட்டிருக்கிறார். அதே போல் அங்கு தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அதிகப்படியான உறுப்பினர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே 3 உறுப்பினர்களை போட்டிருக்கிறார்கள் சிங்கள உறுப்பினர்கள். ஆனால் தென்பகுதி பல்கலைக்கழகத்திலே பெருமளவு எந்த ஒரு தமிழ் பிரதிநிதித்துவங்களையும் அங்கு வழங்கவில்லை என்பதால் இங்கே சொல்லிக்காட்ட முடியும். இந்த நாட்டிலே அனைவரும் அனைத்து இனங்களும் சம உரிமை பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பிரச்சாரங்களை தெரிவித்த போதும் கூட இன்னைக்கு எங்களுடைய ஜூனியர் பல்கலைக்கழகங்களிலே அது வவுனியா பல்கலைக்கழகமாக இருக்கலாம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக இருக்கலாம், மட்டக்களப்பு பல்கலைக்கழகமாக இருக்கலாம், தென்கிழக்கு பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இன்றைக்கு பெருந்தொகையான பேரவை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஆபத்தை படிப்படியாக அவருடைய கட்டுப்பாட்டுகள். இன்றைக்கு கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கம் வந்து ஒவ்வொரு கட்சிகளிடமிருந்து தான் பேரவை உறுப்பினர்கள் நியமனங்களை பிரேரணைகளை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி நியமிக்கப்பட்ட வெளிவாரி உறுப்பினர்கள், உதாரணமாக யாழ் பல்கலைக்கழகம் நியமிக்கப்பட்ட வெளிவாரி உறுப்பினர்கள் அனைவரும், கிட்டத்தட்ட 13 உறுப்பினர்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர் என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த காலங்களே ஐக்கிய தேசிய கட்சி காலங்களே அல்லது மஹிந்தாவுடைய ஆட்சி காலத்திலே அப்படி இல்லை. ஒவ்வொரு கட்சியுடைய தமிழ் கட்சிகளும் கூட தங்களுடைய பிரதிநிதிகளை நியமித்தார். ஆனால் இப்போது வந்து எவரிடம் எந்த ஒரு கட்சியுடைய வடக்கே ஆளுகின்ற, வடக்கு கிழக்கே ஆளுகின்ற பெரும்பான்மையாக கொண்ட தமிழரசு கட்சியிலேயோ அல்லது எம்பிசிட்ட வச்சிருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடையோ இவருடைய எவரிடமே தங்களுடைய பிரதிநிதிகளை, முக்கியமாக வந்து மத பிரதிநிதிகள் கூட நிப்பாட்டியிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மத ரீதியான பிரதிநிதிகள் இங்கே நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கு வந்து மத ரீதியான பிரதிநிதிகள் அவர்களும் வந்து இந்த பல்கலைக்கழகம் நியமிக்கப்படவில்லை. உண்மையில ஒரு வகையில வந்து இது மத ரீதியான ஒரு இந்து மத பல்கலைக்கழகம் அல்ல இந்து மதத்தை சார்ந்த பல்கலைக்கழகம் என்ற நியாயப்பாட்டை சிதைப்பதற்காகவும் அல்லது தமிழ் தேசிய பல்கலைக்கழகம் என்ற நிலைப்பாடு, இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசிய பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகின்ற பெருமா நெஞ்சு துணிவுடன் சொல்கின்ற பல்கலைக்கழகத்தின் அந்த செயற்பாடு என்பதற்காக இப்படியான செயற்பாட்டை அரசாங்கம் படிப்படியாக செய்கின்றது. இன்றைக்கு நியமிக்கப்பட்ட பல்கலைக்கழக வடக்கு கிழக்கு பல்கலைக்கழகம் நியமிக்கப்பட்ட அனைவரும் தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிட்டது. எந்த தமிழ் கட்சியிலிருந்தும் அவர்கள் தமிழ் பிரதிநிதிகளை அல்லது அவர்களுடைய நியமனங்களை அவர்கள் எடுக்கவில்லை. ஆனா கடந்த கால அரசாங்கம் அவருடைய நியமனங்களை பெற்று நியமித்திருக்கிறார். உண்மையிலே நீங்க சொல்லப்போனா பார்த்தா தெரியும், இந்த தேசிய கட்டாயம் வந்து நீங்க சட்ட ரீதியாக வந்து ஒரு ஜனாதிபதி வந்து தனக்கு விருப்பமான அனைவரையும் தானே நியமிக்கலாம் அல்லது இனியவரிடம் பெற்று நியமிக்கலாம். ஆகவே இதுக்கு எதிராக வந்து நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து நாங்கள் உயர் நீதிமன்றத்தை அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாட முடியாது சட்ட ரீதியாக. ஆகவே நீங்கள் சொன்ன மாதிரி அவர்கள் படிப்படியாக சட்ட ரீதியாக எங்களை ஆக்கிரமிக்கின்ற செயற்பாட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதுவும் வந்து எங்களுடைய ஆக்களை வச்சு எங்களுடைய கையாலே எங்களுடைய கண்ணை தோண்டுகின்ற செயற்பாட்டை அவர்கள் செய்கின்றார். அவர் நேரடியாகவும் செய்யவில்லை, எங்களுடைய ஆக்களை வச்சு தான் செய்கின்றார். இங்கே உண்மையில நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்திலே இந்த தேர்தல்களை வந்து தேசிய மக்கள் சக்தி உண்மையில இவ்வளவு சரியான கவலையான விஷயம். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்காக எங்களுடைய மக்கள் பெரும்பாலானவர்களுடைய வீதியில் இறங்கி அவர்களுக்காக பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பது முதல் எங்களுக்கிலே ஒரு நேரடியாக பார்ப்பதற்கு மிகுந்த ஒரு மனக்கவலையை ஏற்படுத்தும் ஒரு செயற்பாடாக இருக்கிறது. இந்த செயற்பாட்டை நாங்கள் தொடர்வதற்கு அனுமதிக்க கூடாது. இது நிச்சயமாக எதிர்காலத்திலே எங்களுடைய ஒட்டுமொத்தமான தமிழ் தேசிய கோட்பாடை, தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்ட கனவுகளை சிதைப்பதாக அமையும் என்பதால் என்னுடைய ஒரு ஆதங்கம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியை நினைத்து கொண்டு மிக முக்கியமான தேர்தல் காலத்தில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தொடர்பான கருத்துக்களையும் அரசு சார்ந்திருக்கக்கூடிய விமர்சனங்களையும் தமிழ் தேசிய பரப்பினுடைய காலத்தின் கடமைகளையும் தெளிவுபடுத்தியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.